நாம் உண்ணும் உணவு முழுமையாக நம் உடலில் சேர்ந்து நமக்கு வேண்டிய சக்தியை வழங்க வேண்டும் என்பதற்காக நம் உண்ணும் உணவால் உடலில் ஏதும் உபாதைகள் வராமல் இருக்கவும் நம் முன்னோர்கள் சாப்பிடும்போது கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளை வகுத்துள்ளனர். அவை இன்றைய அறிவியலாலும் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. இன்றைய அவசர உலகத்தில் நாம் செய்யும் சிறு சிறு தவறுகளே மிகப்பெரிய நோய்களை நமக்கு கொடுத்து விடுகிறது. சாப்பிடும் முன் கை கழுவினால் மட்டுமே போதாது, கால்களையும் கழுவிக்கொள்ள வேண்டும். இதனால் சாப்பாட்டில் குறை இருந்தாலும் கோபம் ஏற்படாது, தீர்க்காயுளுடன் இருப்பர். கையை தரையில் ஊன்றியபடி சாப்பிடக்கூடாது. அவ்வாறு உண்பதால் நாம் உண்ணும் உணவின் சத்துக்கள் முழுமையாக நம் உடலை வந்து சேராது. முடிந்தவரை தரையில் உட்கார்ந்து சாப்பிடுவதே நல்லது. டேபிள் நாற்காலிகளை தவிர்ப்பதே உகந்தது. தரையில் அமர்ந்து சாப்பிடும் போது நம் உடலுக்கு தேவையான அளவு உணவை மட்டுமே சாப்பிட முடியும். தேவைக்கதிகம் சாப்பிட மாட்டோம். இதுவே உடலை ஆரோக்கியமாக்கும். எப்பொழுதும் பாதி வயிற்றுக்கே சாப்பிடுங்கள். பாதி சாப்பாடு, கால் பங்கு தண்ணீர், கால் பங்கு காற்று. இந்த விகிதமே விரைவாக உணவு செரிமானமாகும். நெஞ்செரிச்சல், நெஞ்சுவலி ஏற்படாது. கிழக்கு நோக்கி உட்கார்ந்து சாப்பிட்டால் ஆயுள் விருத்தியும், மேற்கு நோக்கி அமர்ந்து உண்டால் செல்வச் செழிப்பும், தெற்கு பார்த்து சாப்பிட்டால் புகழும் ஏற்படும். வடக்கு நோக்கி அமர்ந்து சாப்பிடுபவர் நீதிக்காக போராடும் குணம் கொண்டிருப்பர். சாப்பிட்ட பின் குளிக்கக்கூடாது. அப்படி குளித்தால் உடலின் உஷ்ணநிலை மாறுபட்டு செரிமான பிரச்சனைகள் வரும். ஆயுள் குறைவை உண்டாக்கும். சாப்பாட்டுக்கு முன் குளித்தால் ஆயுள் விருத்தி ஏற்படும். மேலும் இது போன்ற ஆரோக்கியமான ஆன்மீக தகவல்களுக்கு எஸ் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.